அவர்களுடைய புகழ் மாலைகளை பாடி பாடி அவர்களுடைய துஆ பரக்கத்தை பெறுவதற்காக நாங்கள் இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அவர் மௌத்தாகிட்டார், இப்ப அவரை பத்தி பேசாதீங்கோ என்றது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு கௌது. மௌத்தானதுக்கு பிறகுதான் அவர்களுடைய முரீதீங்களை சரியான முறையில் பார்க்கலாம். மௌத்தானதுக்கு பிறகுதான் அவர்களுடைய முரீதீங்களுக்கு உதவி செய்யலாம். நமது ஷாதுலி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் அல்லாஹு தஆலாவோடு கதைத்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களோடு நூறு தடவைகளுக்கு மேலாக கதைத்து பேசியிருக்கிறார். குர்ஆன்ல நேரடியாக பார்த்துவிட்டு இதுக்கு ஆதாரம் இல்லையே என்று சொன்னால் அது மடமை. சஹீஹுல் புகாரியை, தர்ஜமாத்துல் குர்ஆனை, ஏனைய ஹதீதுகளை நேரடியாக பார்த்துவிட்டு தரீக்காக்களுள் உலமாக்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றுமே குர்ஆனிலும் இல்லை ஹதீதிலும் இல்லை என்று யாராவது சொன்னால் அதுதான் முழு குர்ஆன் அல்ல, அதுதான் இஸ்லாம் அல்ல. இது குர்ஆன்ல இருக்கா ஹதீதுல இருக்காண்டு தரீக்கத்தில் உள்ளவர்கள் சிந்தித்தால் இப்பவே தரீக்கத்திலிருந்து போயிருங்க. தரீக்கா என்றால் இதுதான். ஹயாத்தோடு இருக்கும் பொழுது மௌத்தானவர்களோடு அவர்கள் பேச வேண்டுமா? பேசி இருக்கிறார்கள். மௌத்தானவர்களை அவர்கள் ஹயாத்தாக்க வேண்டுமா? ஹயாத்தாக்கி இருக்கிறார்கள். தரீக்கா என்றால் இதுதான். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இந்த உலகத்திலே கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம். உங்களுக்கு என்ன நினைக்கிறோ அதை செய்யுங்க. இல்மை குர்ஆனிலே நேரடியாக பெற முடியாது, ஹதீஸ்களிலே நேரடியாக பெற முடியாது. நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு வாய் திறந்து விட்டார்கள். இதே அபுல் அப்பாசுல் முர்சி ரலியல்லாஹு அன்ஹு கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தி பனி இஸ்ராயல்களுடைய காலத்தில் பிறந்திருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா நபி பட்டத்தை கொடுத்திருப்பான் என்று அல்லாஹ் எனக்கு அறிவித்தான் என்று அபுல் ஹசன் அலியோனி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். திறன் யாருக்காவது நம்பிக்கை இல்லையா? தரீக்கத்தில் இருந்து அப்படியே போயிருங்க. எனக்கு தரீக்கா என்றால் இதுதான், தேவையில்ல. தரீக்கா என்றால் இதுதான். இப்பொழுது அபுல் ஹசன் ஷாதுலி நாயகம் ரலியல்லாஹு அவர்களுக்கு வழங்குது, என்னுடைய நண்பன் என்னை விட்டு பிரிய போகிறார், அவர் வஃபாத்தாக போகிறார். இப்ப ஷாதுலி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட சொல்றாங்க, நான் உங்ககிட்ட ஒரு ஒப்பந்தம் செய்கிறேன், அதை நீங்க நிறைவேற்றுவீங்களா? ஆம், நான் நிறைவேற்றுகிறேன். என்ன ஒப்பந்தம்?
எனக்கு முந்தி நீங்க மௌத்தாகிட்டா எனக்கு நீங்க தான் வசீலா, அல்லாஹ் கிட்ட போய் எனக்காக நீங்க மன்றாட வேண்டும். உங்களுக்கு முந்தி நான் மௌத்தாகிட்டா உங்களுக்கு நான் வசீலா, நான் அல்லாஹ் கிட்ட போய் மன்றாடுவேன். ஒப்பந்தம் செய்து ஒப்பந்தத்தை முடிச்சு கொண்டாங்க. நாலஞ்சு நாள் அல்லது நாலஞ்சு கிழமையில அவர்களுடைய நெருங்கிய நண்பனான அந்த வலியுல்லா அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். இப்ப ஷாதுலி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோட தலைப்பாகை எல்லாம் அணிந்து திக்ரு செய்தவர்களாக வந்து ஜனாசாவுக்கு பக்கத்துல நின்று அவங்க கேட்கிறாங்க, அபுல் ஹசனே, ஷாதுலி நாயகம் மையத்தோட பேசுறாங்க, அபுல் ஹசனே, எங்களோட ஒப்பந்தம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்ட உடனே மௌத்தாகி இருக்கிற அந்த அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நஅம் யா சய்யிதி என்று சொன்னாராம். என்னுடைய தலைவரே ஞாபகம் இருக்கிறது என்று சொன்னாராம். பேரப்புள்ள ஒரு சப்தமிட்டு சொல்றாராம், தவறுதலாக நாங்க முடிவெடுத்துட்டோம், எங்கட அப்பா மௌத்தாகல்ல ஹயாத்தோடு இருக்கிறார், இதோ தனது நண்பன் ஷாதுலி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு பேசுவதை நான் கண்ணால் பார்த்தேன் என்று பேரப்பிள்ளை சப்தம் போட்ட உடனே ஷாதுலி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து பேரப்பிள்ளைய புடிச்சி, அவர் மௌத்தாகிட்டாரு, அவர் இதுக்கு பிறகு ஹயாத்தாக மாட்டாரு, நான் இந்த இடத்திற்கு வந்ததனால் அல்லாஹு தஆலா அவருடைய ரூஹை மீட்டிக் கொடுத்தார். நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், யாருக்காவது நம்பிக்கை இல்லையா தரீக்கத்துல இருந்து அப்படியே போயிருங்க. எனக்கு நல்லா தெரியும், வீடியோ பண்றாங்க, முழு உலகமும் போக போகுது. ஆனால் தரீக்கா என்றா இதுதான்.
அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் எங்கட அடிப்படை. நாங்க என்ன சொல்றோம் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றை சொல்லி இருந்தால், வழிகாட்டி இருந்தால் அது மார்க்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருந்தால் அது மார்க்கம். இப்பொழுது மற்ற சகோதரர்கள் யோசிக்கலாம், அப்ப நாங்க என்ன வேற ஆக்களா சொல்லிக்கணிக்கிறோம், நாங்களும் அல்லாஹ் ரசூல் சொன்னா தானே மார்க்கம் என்று சொல்றோம். கொஞ்சம் அமைதியாக கேட்க வேண்டும். நாங்கள் சொல்வதற்கும் நீங்கள் சொல்வதற்கும் ஒரு சின்ன வித்தியாசம். நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா? அல்லாஹ் ரசூல் சொன்னா மார்க்கம் என்று மட்டுமல்ல, அல்லாஹ் ரசூல் சொன்னா மட்டும்தான் மார்க்கம் என்றோம்.
விளங்கிட்டா? நீங்கள் எப்படி சொல்றீங்க தெரியுமா? அல்லாஹ் ரசூல் சொன்னாலும் மார்க்கம், இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறோம். விளங்கிட்டா? இதான் சிக்கலுக்குரிய இடம். நாங்க என்ன சொல்றோம்டா, அல்லாஹ் ரசூல் சொன்னா மார்க்கம், நீங்களும் அதை சொல்லுகிறீர்கள். ஆனா நாங்க என்ன சொல்றோம் என்றால், அல்லாஹ் சொன்னாண்டா குர்ஆன்ல இருக்கும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கடா ஹதீஸ்ல இருக்கும். ஒருவர் என்ன செய்ய முடியாது, இது அல்லாஹ் ரசூல் சொன்னதான்னு தன்னிஷ்டப்படிக்கு நம்பர் இல்லாம பக்கம் இல்லாம இடம் இல்லாம சும்மா சொல்லிட்டு போறாரு. அவர் வந்து அவர் சொன்னாலும் சரியா இருக்கும் என்று நாங்கள் நம்ப தயாராக இல்லை. அவர் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும், அவர் இப்னு தைமியாவாக இருந்தாலும், அவர் இப்னுல் கய்யிம் ஜௌசியாக இருந்தாலும், அவர் அல்பானியாக இருந்தாலும், பின்பாஸாக இருந்தாலும், சவுதி ஜம்மியத்துல் உலமாவாக இருந்தாலும், பிஜேயாக இருந்தாலும், இப்படி சொல்ல அவர்களுக்கு மனசு வராது. அந்த சகோதரர்களுக்கு அப்படி மனசு வராது. எங்களுக்கு வரும். ஏன் எங்களுக்கு அப்படி மனசு வரும் சொல்லுங்களேன்? நாங்கள் எந்த அறிஞர்களுக்கு பின்னாலும் தக்லீதோடு இல்லை. எந்த அறிஞர்களுக்கு பின்னாலும் தக்லீதோடு இல்லை. நாங்கள் எதுல நிக்கிறோம் தெரியுமா? அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா மார்க்கம் என்று மட்டும்தான் நிக்கிறோம். அறிஞர்களுக்கு மதிப்புண்டு, அவர்களுக்கு கௌரவம் உண்டு, அவர்களுக்கு எங்களை விட ஆற்றல் உண்டு, அவர்களுக்கு எங்களை விட அறிவு உண்டு. ஆனால் மார்க்கத்தை ஏற்றுவதற்கோ சொல்லுவதற்கோ திணிப்பதற்கோ கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ அதிகாரம் இல்லை. இதுல நாங்க சரியாக இருக்கிறோம். அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா மட்டும்தான் மார்க்கம், வேறு யாரும் சொன்னா மார்க்கம் இல்லை. இதுல உறுதியாக இருக்கிறோம்.
பலவிதமான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த உலமாக்கள் வேலூர்ல உள்ள பாக்கியாத் உலமாக்களுக்கும் சேர்த்து, மேல் விசாரத்தில் இருக்கிற முஃப்திமார்களுக்கும் சேர்த்து பகிரங்க அறைகூவலாக சொல்கிறேன். இந்த மேடையில் நான் சொல்லக்கூடிய எந்த செய்திகளும் சரி, இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிற பிரச்சாரமும் சரி, இது தவறு என்று நீங்கள் நினைத்தால் இதே வேலூர்லேயே பகிரங்கமான மேடை போட்டு மக்கள் மத்தியில நீங்க சொல்ற சரி என்று நிரூபிக்க தயாரா? நாங்க தயார். இருபத்தஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம். அவங்க கேட்டோன்னு உங்கள்ட்ட சொல்லுவாங்க, மேடையை போட்டு கேட்ட சட்டையை பிடிச்சு நிப்பாட்டுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் வரமாட்டாங்க. பகிரங்கமா இத்தனை மக்களை சாட்சியா வைத்து சொல்கிறோம், எந்த உலமா வேணா கொண்டு வா, நீங்க சொல்றது பொய், நீங்க கத்தம் பாத்தியா மூழுது தட்டு தாயத்து கொடிமரம் சந்தாக்கு எல்லாம் என்ன பேசுவான், மதுஹபு தரிக்கா பீரு முரீது என்று நீங்கள் எப்படி எல்லாம் இந்த சமுதாயத்தை நாசப்படுத்தி வைத்திருக்கிறீர்களோ அது குர்ஆன்ல இல்லை என்று நாங்கள் நிரூபிக்க நாங்கள் தயார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தரவில்லை என்று நாங்கள் நிரூபிக்க தயார். நீங்கள் தயாரா? இந்த அறைகூவலை எங்க வச்சு விடுற? உலமாக்கள் இல்லாத பட்டிக்காட்டில் விடவில்லை, உலமாக்கள் நிறைந்திருக்கிற கோட்டையில வைத்து இந்த சவால் இருபத்தஞ்சு வருஷமா விடுறோம். இப்ப அவங்க காதுக்கு போய் சென்றடையட்டும் இந்த அறைகூவல். மேல் விசார முஃப்தி எல்லாம் கூட்டிட்டு வா, உலமாக்கள் எல்லாம் கூட்டிட்டு வா, பெரிய பேராசிரியர் எல்லாம் கூட்டிட்டு வா. இவர்கள் பத்தல என்று சொன்னா தேவபந்தில் இருக்கிற உலமாவை சேர்த்து கூட்டிக்க, அவங்களும் பத்தலையா பாகிஸ்தான்ல வேணாலும் கூட்டிட்டு வா, எகிப்து ஜாமியுல் அஸ்கர்ல வேணாலும் கூட்டிட்டு வா, எங்க வேணாலும் கூட்டிட்டு வா.
நாங்கள் எடுத்து வைக்கிற ஹக்குக்கு முன்னால் தவிடுபடியா ஒருவரும் வரமாட்டார்கள். வந்ததும் இல்லை, வரவும் மாட்டார்கள். ஏன்? நாங்க பெரிய திறமைசாலி, அவங்க திறமை இல்லைன்னு அர்த்தம் இல்ல. நாங்கள் சொல்வது சத்தியம், அவங்க சொல்வது அசத்தியம். அது அவங்களுக்கு தெரியும். அதான் காரணம். நாம இப்ப அசத்தியத்தில் இருக்கிறோம். உலமாக்களுக்கு தெரியுங்க. ஒரு மனிதன் இறந்து போன உடனே மூணாம் பாத்தியா ஓதுன்னு உங்களை ஏமாத்துறானே, அந்த ஆலிமுக்கு தெரியும் இது மார்க்கத்துல இல்லைன்னு தெரியும், காசுக்கு தான் செய்யறோம்னு தெரியும். ஏழாம் பாத்தியா வருஷ பாத்தியான்னு ஓதி உங்களை ஏமாத்துறாரு, அது குர்ஆன்ல இல்லைன்னு அவருக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலன்னு அவருக்கு தெரியும். இந்த அற்ப காசுக்காக அவர் செய்யற காரணத்தினால் இங்க வரமாட்டார் விவாதத்துக்கு. ஏன் வரமாட்டார்? விளங்குதா? அவர் செய்யறத குர்ஆன்ல இருந்து காட்ட இயலாது. அவர் தெரிஞ்சே செய்கிறார் தப்பு. மூழுது ஓதுகிறாரா? அது கேளுங்க, ஏன் வரமாட்டேங்கிறாரு? அவருக்கு தெரியும் இது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன பாட்டு கச்சேரி. மௌலுதுங்கிறது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன ஒரு கச்சேரி. இதுக்கு விவாதத்துக்கு போனோம்னு சொன்னா நம்மளால நிரூபிக்க இயலாது. தாயத்து போடுறாரு அஜர்த்து, நூல் முடிகிறாரு, தட்டு எழுதி தர்றாரு, நம்மளை ஏமாத்தி காசு கொடுங்கிறாரு. அவருக்கு தெரியும் இது தப்புன்னு சொல்லி. ஏன் சரின்னு நினைச்சதுன்னு விவாதத்துக்கு வருவான்? ஒருவன் விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் அவன் தான் சொல்வது சரி என்று அவனுக்கு தெரிய வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நீங்க வேண்டால் அது சரி என்று நினைக்கலாம். தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உலமாவுக்கும் தெரியும் நம்ம மக்களை ஏமாத்துகிறோம், பிராடு பண்ணுகிறோம், மீலாது பொய், மௌலுது பொய், கத்தம் பொய், ராத்திபு பொய், தரிக்கா பொய், பீரு பொய், தபிலிக்கு பொய், சில்லா பொய், எல்லாம் பொய், இதுக்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு அவர்களுக்கு தெரியும். தெரிந்து கொண்டு புகழுக்காகவோ காசுக்காகவோ வேறு ஆதாயத்திற்காகவோ செய்யற காரணத்தினாலதான் வரமாட்டேங்கிறாங்களே தவிர எதனால இல்ல. நாங்க ஒண்ணும் பெரிய அறிவாளிகளோ, அவர்கள் அறிவில் குறைந்தவர்கள், அறிவுள்ள சைத்தானுக்கு அறிவு இருக்கத்தான் செஞ்சு ஏத்துக்கிறணும், ஹக்கு இருக்கணும், சத்தியம் இருக்கணும். சத்தியம் இல்லாத காரணத்தினாலதான் அவர்கள் இன்னைக்கு.